அம்மாவை நினச்சி அன்பு அழுதுகிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் நடந்தாலும் இன்னொரு பக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஆளுங்க வந்து விசாரிக்கிறதுக்கு வராங்க. அவங்களுக்கு வந்து கால் பண்ணி ஏற்கனவே வந்து அன்பு பேசுனதுனால நேரடியாக வந்து இந்த விபத்து எப்படி நடந்துச்சு, என்ன காரணம் அப்படின்ற மாதிரி விவரங்களை வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அப்போ அன்பு வந்து டீட்டெயிலாக சொல்கிறாரு. எனக்கு வந்து விபத்து நடக்கும்போது நான் ஸ்பாட்டில் இல்லைங்க. பட் ஆனால் வந்து நடந்து முடிஞ்சதுக்கு பின்னாடி யார் அடிபட்டு கிடக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அது எங்கள் அம்மாவாக இருந்துச்சு அப்படின்றாங்க. சிசி கேமராவில் வந்து எதுவுமே தெரியவில்லை. பட் இருந்தாலும் நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்ட்டு போலீஸ் வந்து சொல்லிட்டு, இப்போ அவங்களுக்கு உடல்நிலை எப்படி இருக்குங்கிறத அப்பப்போ எங்களுக்கு அட்மிட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து என்கொயரி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஸ்பாட்டை விட்டு வெளியில் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்போட தம்பி வந்து ஃபோன் பண்ணி கண்மணி வீட்டுக்கு தகவல் சொல்கிறாரு. பட் கண்மணி ஃபோன் எடுக்காதனால அவங்க வீட்டில் இருக்க அவங்க அம்மா எடுத்து பேசுகிறாங்க. விஷயத்தை கேள்விப்பட்டு நேரடியாக ஓடியாந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்களோட ஃப்ரெண்டை பார்க்கலாம் அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணும்போது அங்கே இருக்கிற பாட்டிமா வந்து அவங்கள வந்து உள்ளே விடலை. ரொம்ப பிடிச்சி சத்தம் போட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. உன் மகன் வந்து வீட்டை விட்டு வெளில போனனால என் பேரனும் வெளியில் போயிட்டேன், இதனால தான் இவளுக்கு இந்த பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப அசிங்கப்படுத்தி வெளியில் அனுப்புகிறாங்க. அதுக்கிடையில் வந்து மற்றவங்க எல்லாரும் வந்து அவங்கள்ட்ட சாரி கேட்டாலும் அவங்க வந்து என்னோடய ஃப்ரெண்டு நல்லா இருந்தால் போதும், நான் இறைவனை வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பேசுகிறது எப்பயுமே இந்த பழக்கம் தானே, இதுலேருந்து இவங்க கண்டிப்பாக மாற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க பேசிட்டு வெளியில் போயிடறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்மணி வந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு கவலைப்படுறாங்களோ ஒழிஞ்சு அவங்க வந்து போய் மாமியாரை பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் அவங்க மனசில் துளி கூட இல்லை. பட் இருந்தாலும் இறைவன்ட்ட வந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்லேயும் என்னை எல்லாரும் கல் நெஞ்சக்காரின்னு சொல்கிறாங்க, ஆனால் நான் அப்படி கிடையாதுங்கிறது உனக்கு தெரியும்ல சாமி அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் போய் தன்னோட மாமியார் குணமடையணும் அப்படின்றக்காண்டி வேண்டுதல் பண்ணிக்கிறாங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் கண்மணி வந்து பார்க்கல அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு தர்ம சங்கடமான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் அந்த இடத்துல வந்து ஸ்பாட்டில் வந்து உடல்நிலை சரியில்லாமல் விபத்து உள்ளாயிருக்காங்க, அவங்கள நம்ம பார்க்கணும் அப்படின்ட்டு யாராலும் நினைக்கணும். இந்த இடத்துல கண்மணி தோற்று போயிடறாங்க அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. அதே நேரத்தில் வந்து அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து 4-5 தடவை வந்து கண்மணிக்கு கால் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயம் கூட அவங்க உணரலை. அவங்க உண்மையிலேயே வந்து மாமி எதுக்கு கால் பண்ணாங்க அப்படின்றத பற்றி யோசிக்காமல் வெறும் அழுகையை மட்டும் அவங்க காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அவரோட தம்பி ஃபோன் போட்டு பேசும்போது கூட கண்மணி எடுக்கலை. இவ்வளோ ஒரு கோபத்தில் வந்து அவங்க இருந்தாலும் கூட நடந்த விஷயங்களை வந்து கேள்விப்பட்டு ஸ்பாட்டுக்கு வந்திருக்கணும். அது வராது ஒரு பெரிய குறையாக இருக்குது. அன்பு வந்து ரொம்ப மன உடைஞ்சு போய் கிடக்குறாரு. அம்மா அவங்களை எப்படியாச்சும் காப்பாற்றிடணும், ஏன்னா ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து எப்படி அவங்கள வந்து நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதே கடையில் எதுவுமே தெரியாமல் வெண்ணிலா வந்து எதுவும் நடக்காத மாதிரி ஸ்பாட்டில் வந்து போலீஸ் முன்னாடியே வந்து அவங்க போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.